குடும்பத்தார்கள் சரஸ்வதி பள்ளி நிர்வாகம். குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிக்கக்கூடிய எம் யார்வேந்தன் எம் ஹேமந்த் ஈஸ்வரத்தார்கள் சார்பாக கொடி பரிசு ஆயிரத்தி இருபத்தி நான்கு, எழுகு பரிசு அவர்கள் கொடுத்துருங்க. ஆயிரத்தி இருபத்தி நாலு வழங்கக்கூடிய ப ரவிக்குமார் முருகேஸ்வரி குடும்பத்தார்கள் வெள்ளாயம்பட்டி. பரிசு பெறும் மாட்டின் உரிமையாளர் ஜெயகிந்துபுரம் அக்னி முருகன். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி பதினெட்டாம் குடியை சேர்ந்த என்பர் முருகேஸ்வரி குடும்பத்தார் வெள்ளநாயம்பட்டி. கொடி பரிசு சின்னையா லட்சுமி குடும்பத்தார்கள். பரிசு பெறும் மாட்டின் உரிமையாளர் வெள்ளநாயம்பட்டி ராமையா இளங்கட்சி நினைவாக அழகர் பாண்டி புலிமலைப்பட்டி வழக்கறிஞர் நீதி தேவன். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி மாட்டின் உரிமையாளர் காவல்துறையை சேர்ந்த முத்து சிவமுத்தையா. அந்த மாட்டிற்கான பரிசுகள் ரூபாய் இருபதாயிரத்தி இருபத்தி நான்கு வழங்கி சிறப்பிக்கக்கூடிய ஸ்ரீ முத்து இவி மோட்டார்ஸ் உரிமையாளர் ராவண ரமேஷ் அவர்கள் சார்பாக ராவண ராமையா இளங்கட்சி நினைவாக அழகர் பாண்டி புல்மல்பட்டி வழக்கறிஞர் நீதி தேவன். மாட்டை ஓட்டி வந்த சாரதி மாட்டின் உரிமையாளர் காவல்துறை சேர்ந்த சிவமுத்தையா. ஆ முடிஞ்சா மூணாவது மாடு ஓட்டுறேன். குத்துவிளக்கு M Yazhvendhan M Hemanth Eswar Sri Meena agro service சார்பாக குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது. ரூபாய் பதினையாயிரத்தி இருபத்தி நான்கு வழங்கக்கூடிய சோனா செல்வமணி சோனா காந்தி குடும்பத்தார்கள் வெள்ளநாயம்பட்டி. பரிசை பெறும் மாட்டின் உரிமையாளர் மதுரை மாவட்டம் பறவை நகர தந்தை சோனிமுத்து சேர்வை நினைவாக இலங்கைப்பட்டை சேர்ந்த ஆண்டி அர்ஜுனன் அம்பலம். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி பதினெட்டாம் குடியை சேர்ந்த மணி. அந்த மாட்டிற்கான பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது.
அவர் எதுக்கு அவர் எதுக்கு கேக்குறீங்க?
நல்லூர் நாடு புல்லுமலைப்பட்டியை சேர்ந்த வேதா பாலா பிலிப்ஸ் காலை உரிமையாளர் வெள்ளநாயம்பட்டி மருது. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி புல்லுமலைப்பட்டியை சேர்ந்த பிரபு. அந்த மாட்டிற்கான பரிசுகள் ரூபாய் பன்னிரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வழங்கக்கூடிய தெய்வ திருவாளர்கள் ராவணமான மந்தையன் பொட்டையம்மாள் குடும்பத்தார்கள் வெள்ளநாயக்கம்பட்டி அவர்கள் சார்பாக பரிசுகள். M Hemanth Eswar Sri Meena agro service.
அப்படிங்க பாருங்க.
முதல் சுற்று வணக்கம். வெள்ளலூர் நாடு மட்டங்கிவெட்டி ஒத்தப்பட்டியை சேர்ந்த ஜெகநாதன். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி ஐயம்தாம் சேர்ந்த மணிக்காலை. அந்த மாட்டிற்கான பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கக்கூடிய இருபத்தி இருபதாயிரத்தி இருபத்தி நான்கு வழங்கி சிறப்பிக்கக்கூடிய தெய்வ திருவாளர்கள் முத்தையா முத்தையா விசாலாட்சி குடும்பத்தார்கள். கொடி பரிசு வழங்கக்கூடிய கான் ஹரிசன் நிதிலன் சார்பாக ஆயிரத்தி இருபத்தி நான்கு கொடி பரிசு வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். முதல் பரிசு வழங்கக்கூடிய முத்தையா விசாலாட்சி குடும்பத்தார் அவர்களுக்கு கமிட்டி சார்பாக பொன்னாடை பரிசு கௌரவிக்கப்படுகின்றது. கொடி பரிசு ஆயிரத்தி இருபத்தி நாலு எல்விய பரிசு கருப்பையா மீனால் தெய்வ திரு கருப்பையா மீனா குடும்பத்தார்கள் சார்பாக. பந்தயத்திற்கு எங்களுக்கு சிறந்த முறையிலே ஆய்வாளர்களுக்கும் பகிர்ந்த சகா காவலருக்கும் விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றது. தற்சமயம் காவலர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றது. சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றது. இந்த பந்தயத்திற்கு எங்கள் சிறந்த பாதுகாப்பு செய்து கொடுத்துள்ள வடமானுடைய ஒருங்கிணைப்பாளர் திருவாரூர் சேர்ந்த அவன் காவல்துறை அண்ணன் விஜய் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றது. இரண்டாவது பரிசு பெறும் மாட்டின் உரிமையாளர் வெள்ளலூர் நாடு புதுமலைப்பட்டியை சேர்ந்த தங்க மீனாட்சி தஸ்வியா கார்த்திகேயன், பல்லவராயப்பட்டி அழகுத்தேவர் நினைவாக வருஷா இளமாறன். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கொட்டகுடியை சேர்ந்த பழனி. அந்த மாட்டுக்கான பரிசுகள் ரூபாய் பதினேழாயிரத்தி இருபத்தி நான்கு வழங்கி சிறப்பிக்கக்கூடிய ஸ்ரீ மந்தை கருப்பணசாமி வெள்ளநாயப்பட்டி. புதுமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன். குத்துவிளக்கு M Yazhvendhan, M Hemanth Eswar, Sri Meena agro service. பெரும் பாண்டின் உரிமையாளர் வெள்ளலூர் நாடு புதுப்பட்டியை சேர்ந்த ஜாய்ஸ்ரீ சீமான் இளந்தீரன், புதுப்பட்டி செல்வம், கிடாரிப்பட்டியை சேர்ந்த S I Andi Arasan bullet Murugesan, Andi Arasan bullet Murugesan S I மாட்டிற்கு மூன்றாவது பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி சேட்டா பிரபு கார்த்திக். அந்த மாட்டிற்கான பரிசுகள் ரூபாய் பதினான்காயிரத்தி இருபத்தி நான்கு வழங்கி சிறப்பிக்கக்கூடிய ராவணமானா ராஜா சின்ன பொண்ணு குடும்பத்தார்கள், ராவணமானா ராஜா சின்ன பொண்ணு குடும்பத்தார்கள் சார்பாக ரூபாய் பதினான்காயிரத்தி இருபத்தி நான்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது. வெள்ளலூர் நாடு புதுக்கோட்டையை சேர்ந்த செல்வம், சாய்ஸ்ரீ சீமான் இளந்தீரன், கிடாரிப்பட்டி ஆண்டி அரசன் புல்லட் முருகேசன் எஸ்ஐ. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி சேட்டா பிரபு.
மாப்பிள்ள இங்க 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 வாரியா? ஏய் மாடு மாடு தள்ளி ஆளு சின்ன சின்னால பத்தம். இல்ல இல்ல இந்த மாடு.
அந்த என் பையன் மாப்பிள்ளை மாப்பிள்ளை என்ன பாரு.
ஆண்டியரசன் புல்லட் முருகேசன் எஸ்ஐ. குத்துவிளக்கு M Yazhvendhan M Hemanth Eswar Sri Meena agro service Vellanayampatti. Sri தெய்வத்திரு ஸ்ரீ சேவகன் பஞ்சவர்ணம் குடும்பத்தார்கள் வெள்ளநாயம்பட்டி அவர்கள் சார்பாக பத்தாயிரத்தி இருபத்தி நான்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது. அந்த பரிசை பெறும் மாட்டின் உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யாதநல்லூரை சேர்ந்த கபித் முகமது, தேனி மாவட்டம் எண்டிப்பட்டியை சேர்ந்த செல்வம், கோடனதாம்பட்டி சுப்பையா நினைவாக சுபபாலன். மாடு வரையில சும்மா கொடுத்துருக்கோம், பிரச்சனை கொடுத்துருங்க. பத்தாயிரத்தி இருபத்தி நான்கு நான்காவது பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. பரிசை பெறும் மாட்டின் உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யாதநல்லூரை சேர்ந்த கபித் முகமது, தேனி மாவட்டம் எண்டிப்பட்டியை சேர்ந்த செல்வம், வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டியை சேர்ந்த சுப்பையா நினைவாக சிவபாலன். பரிசு வழங்கக்கூடிய தெய்வத்திரு வா சேவகன் பஞ்சவர்ண குடும்பத்தார்கள் சார்பாக பரிசுகள் M Yazhvendhan M Hemanth Eswar Sri Meena agro service சார்பாக குத்து விளக்கு. இது ரெண்டு இது ரெண்டு கையில் வச்சுக்கிறேன். முதல் பரிசு பெறும் மாட்டின் உரிமையாளர் வெள்ளலூர் நாடு வெள்ளநாயகப்பட்டியை சேர்ந்த சீமான், சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி காணாப்பினா முத்தையா சேர்வை. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி தெற்குப்பட்டியை சேர்ந்த பிரேம். அந்த மாட்டிற்கு பரிசுகளை முத்தையா விசாலாட்சி குடும்பத்தார்கள் சார்பாக, தெய்வ திருவாளர்கள் முத்தையா விசாலாட்சி குடும்பத்தார்கள் சார்பாக முதல் சொல்லிட்டேன். ரெண்டுமே அவங்க தான். கொடி பரிசு எந்த பரிசு ரெண்டுமே அவங்க தான் கொடுத்துருங்க. பிரேமுக்கு தான். கா ஹரிஸ் நிதிலன் சார்பாக கொடி பரிசு மற்றும் எல்கை பரிசு கருப்பையா மீனால் குடும்பத்தார்கள் சார்பாக எல்கை பரிசு ரெண்டுமே வரும் மாட்டின் உரிமையாளர் சாரதி தெற்குப்பட்டியை சேர்ந்த பிரேம். தனியாம்பலத்தை சேர்ந்த போஸ் பாண்டி, சாமியார்பட்டியை சேர்ந்த மருந்து கோனார். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி பதினெட்டாம் கோட்டையை சேர்ந்த இன்பு. அந்த மாட்டுக்கான பரிசுகளை வழங்கி சிறப்பு ஸ்ரீ மந்தைகருப்பணசாமி.
அண்ணா போதும் நிப்பாட்டுங்கண்ணே.
ஆமா, அதனால யாரும் கொடுக்காத ஆளுங்க யாராவது பெரிய ஆள் இருந்தாலும் மாத்த கொடுத்துட்டு சொல்லுங்க. தனியாம்பலத்தை சேர்ந்த போஸ் பாண்டி, சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டியை சேர்ந்த மருது கோனார். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி பதினெட்டாம் கோட்டையை சேர்ந்த இன்பு. அந்த மாட்டுக்கான பரிசுகளை ஸ்ரீ மந்தை கருப்பணசாமி துணை வெள்ளநாயப்பட்டி சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது. யாழ்வேந்தன் ஹேமந்த் ஈஸ்வர் ஸ்ரீ மீனா அக்ரோ சர்வீஸ் சார்பாக கூத்து விளக்கு. மாட்டின் உரிமையாளர் மதுரை மாவட்டம் சுண்ணாம்பூரை சேர்ந்த வீரநம்பலம், விருதுநகர் மாவட்டம் வலசை வாகை குளத்தைச் சேர்ந்த ஆர் பி உதயகுமார் அந்த மாட்டை ஓட்டி வந்த சார்ந்த செக்குப்பட்டியை சேர்ந்த கணேசன் அந்த மாட்டுக்கான பரிசுகளை வழங்கி சிறப்பிப்பவர் ராவணமான ராஜா சின்னப்பன் குடும்பத்தார்கள் சார்பாக. ராவணமான ராஜா சின்னப்பன் குடும்பத்தார்கள் சார்பாக மூன்றாவது பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது. வாகை குளம் ஆர் பி உதயகுமார், விருதுநகர் மாவட்டம் மதுரை மாவட்டம் சுண்ணாம்பூரை சேர்ந்த வீரநலம்பலம். ஆ அப்படியே கண்ணாடி போடுப்பா. Right.
ஆ வாங்கண்ணே வாங்கண்ணே அண்ணே கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் பின்னாடி லேசா மாடு தர பாருங்க. அப்படியே பாருங்க.
இங்க பாருங்க பாருங்க.
ஆ ஆ ஆ ம் வாங்க.
Yazhvendhan Hemanth Eswar Sri Meena agro service.
அவர் குடும்ப புத்தம் இதுக்கு கொடுக்காரு. இந்த வைரத்துக்கு பரிசு கொடுத்துருங்க. ஆ வாங்கண்ணே, சும்மா வாங்க, இங்கிட்டு வாங்க.
தனியாமங்கலத்தைச் சேர்ந்த சித்தராச கோனார், சிவகங்கை மாவட்டம் புதுப்பேட்டையை சேர்ந்த காவல்துறை இளையராஜா அந்த மாட்டுக்கு ஓட்டி வந்த சாரதி பதினாக்குட்டியை சேர்ந்த மணி அந்த மாட்டுக்கான பரிசுகளை தெய்வ திருவாளர் வானா சேவகன் பஞ்சவர்ண குடும்பத்தார்கள் சார்பாக, சேவ ஈஸ்வர் ஸ்ரீ மீனா அக்ரோ சர்வீஸ் சார்பாக M M Yazhvendhan M M Hemanth Eswar Meena Sri agro service.
அப்படியே இருக்கு பாருங்க.
மாட்டு பேர் சொல்லுங்கண்ணே.
தனியமங்கலம். தனியமங்கலம்.